அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி கோபி 65, அதாவது காலிஃப்ளவர் 65, காலிஃப்ளவர் பக்கோடா இல்லை, காலிஃப்ளவர் 65. அது எப்படி பாருங்கள், நல்லா இதை பிசைஞ்சு உருண்டை உருண்டையாக பிடிச்சி பண்ணுறது. அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் மசாலாலாம் பக்கோடா மசாலா தான் போடுவேன். வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ காலிஃப்ளவரை நல்லா சுத்தம் பண்ணி சுடு தண்ணியில் உப்பையும் சுடு தண்ணியில் போட்டு மஞ்சள்தூளை போட்டு ஒரு 2 நிமிஷம் அதை மூடி வச்சிடலாம். அப்புறம் நம்ம இதை தண்ணி எல்லாத்தையும் வடித்து விட்டுடலாம். இப்போ ஒரு கடாயில் வரமிளகாத்தூள், காஷ்மீரி தூள் ஒரு ஸ்பூன், சீரகப்பொடி, மிளகு பொடி, கடலை மாவு, கரம் மசாலா பொடி, கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு, உப்பு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கலந்துக்கலாம். இப்போ இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி நல்லா இதை கலந்து விட்டுடலாம். இப்போ இதில் நம்ம தண்ணி ஊற்ற போகிறதில்ல, ஒயிட் வினிகர் ஊற்ற போகிறோம். தண்ணிக்கு பதில் வினிகர் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சேர்த்துக்கலாம். ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ஒரு ஒட்டுற அளவுக்கு மீடியமான சைஸில் இந்த மசாலாவை கலந்துக்கலாம். உப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். கம்மியாக இருந்தால் போட்டுக்கலாம், இல்லாட்டி விட்டுறலாம். இப்போது நம்ம சுடு தண்ணியில் போட்டிருக்கிற கோபியை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்தாச்சு. இப்போ இதை ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை இப்போ நல்லா இதை பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா மெதுவாக இருக்கும். நல்லா இதை பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா எண்ணெயை நல்லா சூடாக்கி இதே மாதிரி பிடிச்சி நம்ம போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே நிறைய பொரித்து வச்சுருக்கேன்.
2-3 நிமிஷத்தில் இதை திருப்பி விட்டுக்கலாம். நல்லா சலசலப்பெல்லாம் அடங்கி நல்லா கலர் மாறி வந்ததும் நம்ம எடுத்துடலாம். இந்த மொறுமொறுப்பாக வர்றது நமக்கு தெரியும். அப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இதை பாருங்கள், நான் ஏற்கனவே இதை பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், சிக்கன் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். சிக்கனை விட சரியான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் மொறு மொறுன்னு இருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.